இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையான காதலுக்கு காதலிக்கும் போது வந்து சாபம் விட்டா அது பழிக்குமா பழிக்காதா அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலே ஒரு நடந்த கதை, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு உண்மையிலே வந்து நடந்த கதை. அவள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு தான் அவள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து அவள் இறந்து போயிட்டா. அவளோட வயசு எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55 வயசு தான் ஆகுது. அவள் வந்து இறந்து போயிட்டா. ஒருவேளை காதல் விட்ட சாவமா என்ன அப்படின்னு தெரியல. அதை பற்றிய முழு கதையை வந்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து பார்த்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு புரியும். அவள் வந்து அவள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு தான். அதனால் அவங்க அம்மா அவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்க அவளை. அப்போ வந்து பார்த்தோன்னா எனக்கெலாம் ரொம்ப நெருங்கிய தோழியாக தான் வந்து அவள் இருந்தாள். நெருங்கிய தோழியாக இருக்கும்போது அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, வளர ஆரம்பித்தா. வளர்ந்து ஆரம்பித்தோடனே 10-15 வயசு வரையும் நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாள். அதுக்கப்புறம் வந்து 15-20 வயசு ஆனோடனே வேறு வீடு மாற்றி வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் சரியில்லை அப்படி இப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, ஒரு பையனை வந்து காதலிச்சிருக்கா. பக்கத்து கிராமத்தில் உள்ள பையனை தான் காதலிக்கிறதா வந்து செய்தி வந்து. ஏன்னா கிராமங்கள்லாம் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து பரவிடும். ஏன்னா அங்கங்கே எங்கே ரெண்டு பேரும் எங்கே ரெண்டு பேசுவாங்க, அங்கெல்லாம் பார்க்கா பீச்சு எதுவுமே கிடையாது. கிராமத்தில் வந்து இருட்டாயிடுச்சுன்னா தண்ணி எடுக்க வருவாங்க. அந்த சைடில் முடுக்கு இருக்கும். அந்த முடுக்கு ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ தண்ணி எடுக்க வரவங்களாம் வந்து பார்ப்பாங்க, இது என்ன ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி தான் வந்து ஊர்லலாம் வந்து பரவும். கிராமத்தில் நீங்கள் இருந்தால் வந்து தெரியும். இல்லைன்னா கோயிலுக்கெல்லாம் வந்து வருவாங்க. கோயிலெல்லாம் வரும்போது அங்கேருந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இவன் ஏன் அங்கே பேசிகிட்டு இருக்கா, இப்படி என்னமோ ரெண்டு பேரும் காதலை வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையன் உண்மையாக வந்து காதலிச்சானா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. +2 படிக்கும்போது ஒரு 11-12 படிக்கும்போதே வந்து காதலிச்சாங்க. ஒரு வருஷமாக என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் வந்து சேர்ந்துட்டா. காலேஜில் சேர்ந்த உடனே என்னாச்சு அப்படின்னா, அவள் வெளியூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் கிளாஸ் வரையும் அவள் படிக்கும்போதே அவள் காதலிச்சா. 11, 12 அவள் வெளியூரில் தான் வந்து படித்தா. அவங்க அம்மா வந்து பணக்காரி அப்படின்னால வெளியூரில் தான் வந்து அவளை கான்வெண்ட்டில் படிக்க வைக்கலாம்னு சொல்லி தான் படிக்க வச்சாங்க. இங்கிலீஷ் மீடியம். அப்போல்லாம் வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்கள பெருசாக வந்து என்னமோ பெருசாக அதிசயமாக வந்து பார்ப்பாங்க. என்னமோ அவங்க தான் நிறைய பணம் வச்சுருக்காங்க, மிச்சவங்கள்ட்ட பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அப்படி தான் அவங்களையும் வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்னாச்சு, காலேஜ் வந்து சேர்ந்தது. ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது வயசு சின்னதாக இருக்கும். காலேஜ் சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக முடியும். அவளுக்கு மேஜரான வயசு வரணும் தான் காத்திருந்தா போல இருக்குது. அப்போ என்னாச்சுன்னா, அவள் ஸ்கூல் படிக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த சிட்டிக்கு போக வர வேற ஒரு இவள் கிராமத்தில் ஒரு பையனை அவள் காதலிச்சிருக்கா. அவள் வந்து அவளே காதலிச்சா. ரெண்டு பேருமே வந்து காதலிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸ்கூல் படிக்க வெளியூருக்கு போனோடனே அங்கே ஏதோ ஒரு பையன் கூட தொடர்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பையனை வந்து இவள் உயிருக்குறாக வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டா.
இவனும் வந்து அவளை காதலிச்சிருக்கா என்னன்னு தெரியல. ஒரு நாள் வந்து காலேஜுக்கு வந்து போயிருந்தா. காலேஜுக்கு வந்து போகும்போது திடீர்னு வந்து அவளை காணும், வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து அவள் வந்து தெரிஞ்சுது அந்த ஏதோ ஒரு பையன் கூட ஓடி போயிட்டா அப்படின்னு தெரிஞ்சு ஊரில் வந்து தெரியும். ஊரில் உடனே வந்து பரவிடும். அப்போல்லாம் ஐயோ ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு ஊரெல்லாம் வந்து பார்த்து வேற ஒரு பையனை காதலிச்சு. அப்போ அந்த பையன் கதறி கண்ணீர் விட்டான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோயில் இருக்குது, வெங்கடாஜலபதி கோயில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். எங்கள் ஊரில் வந்து சக்தி வாய்ந்த கோயில். அந்த தெருவில் வந்து நின்றுக்கிட்டு அவன் வந்து மண்ணை எடுத்து எடுத்து வாரி வாரி விட்டான். அக்கம் பக்கம் எல்லாருமே வந்து சொன்னாங்க, மண்ணை எடுத்து விட்டு உயிருக்குறாக காதலிச்சு என்னை ஏமாத்திட்டே கடைசியில் என்னை காதலிக்கிற மாதிரி டெய்லி காதலிச்சு வேறவங்க காதலிச்சு அவங்க கூட ஓடி போயிட்டே இல்லை, போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டே இல்லை, நீ நல்லாவே இருக்க மாட்ட, என்னெல்லாம் உண்டோ அத்தனை கெட்ட வார்த்தையை அவள் வந்து சொன்னா, நீ நாசமாக போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து திட்டினா. அதுக்கப்புறம் அவள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திட்டி கதறி கண்ணீர் விட்டா. நீங்கள் சினிமாவில் தான் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரியான. உண்மையிலே அந்த பையன் வந்து முகத்தில் அடிச்சுக்கிட்டு தலையில் அடிச்சுட்டு அங்கே ஒரு பெரிய கூட்டமே வந்து எல்லாருமே அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே பரவிடும். எல்லாருமே ஓடி போய் பார்க்க போனோம். தலையில் அடிச்சுக்கிட்டு அதை அடிச்சுட்டு அவன் கதறி பார்க்கவே அந்த பாவமாக அது உண்மையிலே அவன் வந்து அந்த பொண்ணை காதலிச்சிருக்கான் போல இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவள் வந்து என்ன பண்ணினான்னா நேராக அவங்க கூட சந்தோஷமாக தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. சென்னைக்கு போயிட்டாங்க. ஏன்னா இங்கே கிராமத்தில் வந்து இருக்க வேணாம்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிட்டாங்க. சென்னைக்கு போனவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அங்கே வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பையங்க இன்னும் பிறந்தது. பையங்கள்லாம் வந்து பிறந்த ரெண்டு பையன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் அம்மாலாம் வந்து பார்க்கவே வரவே இல்லை. அவங்க அம்மாவும் பாவம் ஒரே ஒரு பொண்ணு தன்னை விட்டு போயிட்டான்னு உடஞ்சி போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலத்தில் அவங்களும் வந்து இறந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு புருஷனும் வந்து கிடையாது, ஏற்கனவே இறந்து போயிட்டாரு. ஏற்கனவே தனி ஒரு பொண்ணாக தான் வந்து அந்த பொண்ணை வந்து வளர்த்துருக்காங்க. அந்த பொண்ணு அப்போவாவது தன் அம்மாக்கிட்டையாவது உண்மையை வந்து சொல்லியிருக்கலாம். நான் அந்த அம்மாட்ட கூட உண்மையை சொல்லாமல் அது அம்மா விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க சேர்ந்தாலே என்ன தெரியல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்கச்சி இருப்பாள், சித்தி பொண்ணு. சித்தி பொண்ணு வந்து அடிக்கடி அந்த வீட்டுக்கு வருவா போவா. சித்தி பொண்ணு வந்து வந்துட்டு போகும். ரெண்டு சித்தி பொண்ணு. சித்தி பொண்ணுன்னா கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அடிக்கடி வருவா போவா. அப்போ தான் வந்து ஒரு நாள் அவ வீட்டுக்கு வந்து வரப்போக என்னாச்சு, இந்த ஆள் என்ன செஞ்சான், இவன் நல்லவன் கிடையாது போல். நைஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்தி பொண்ணு ஒருத்தர் 3 இருந்துச்சு. ஏற்கனவே 2 பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. மூணாவது பொண்ணு தான் அக்கா மேலே பாசமாக இருக்குது, அடிக்கடி வர கல்யாணம் ஆகாத. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக இருப்பாங்க. வெள்ளை வெள்ளையன்னு கொழு கொழுன்னு பார்க்கறதுக்கு ரெண்டு பேருமே வந்து குஷ்பு மாதிரி சூப்பராக இருப்பாங்க. ஹைட்டு சவுட்டுமா அவ்வளோ அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. ரெண்டு பேருமே அழகாக இருந்தோன்னே ஓடி வந்துட்டான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் என்ன பண்ணான், இந்த தங்கச்சி வந்து பார்த்தா தங்கச்சி கூட தொடர்பு எடுத்துட்டான் போல இருக்கு. அழகாக இருக்கா இவ, அக்கா இல்லாத நேரத்தில் தங்கச்சி நம்பிக்கையாக விட்டுட்டு போகிறா. அவளையும் வந்து அவன் வந்து என்ன பண்ணிட்டான், நைஸாக அவளையும் மயக்கிட்டான். மயக்கினது இந்த விஷயம் அவள் இல்லாத நேரத்துலலாம் அவன் கூட வந்து தொடர்பு கொள்ளி கடைசியில் அவளையும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ அக்காவால் என்னாச்சு, ஒரு தங்கச்சியோட வாழ்க்கையை சீரழிஞ்சு போச்சு. இப்போ வந்து அவனையும் கல்யாணம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் என்னாச்சு, ரெண்டு பேர் கூடயும் வந்து சந்தோஷமாக இருந்தான். அக்கா அக்கா தங்கச்சி இவ கூட ஒரு நாள் அவ கூட ஒரு நாள் ரெண்டு பேரையும் வந்து பார்த்தா சந்தோஷமாக இருந்தா. அவளுக்கும் வந்து 2 குழந்த பிறந்துச்சு. அது எல்லாமே வந்து எத்தனை நாள் இருக்கணுமோ அத்தனை நாள் இருந்தான். காதலுங்கிறதெல்லாம் வந்து ஆசை தீர உண்மையிலே அவன் காதலிச்சிருந்தா அந்த ரெண்டாவது பொண்ணை வந்து அவன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருப்பானா? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டா. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவன் வரவே இல்லை, வீட்டுக்கே வரல. இதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் பெருசாகிடுச்சு, வீட்டுக்கே வரல. அப்புறம் தான் தெரிஞ்சுது அவன் வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டான்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவனும் வந்து பெரிய பணக்கார வீட்டு பையன், கோடீஸ்வரர் வீட்டு பையன். அப்படி கேட்டதுக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். எல்லாம் வந்து முடிஞ்சு வருஷ கணக்காக அவங்க கூட இருந்து சந்தோஷமாக இருந்து 2 பிள்ளையை பெற்றுட்டு, இவளுக்கும் 2 பிள்ளை அவளுக்கு 2 பிள்ளை பெற்று எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு உங்கள் 2 பேரும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு பொண்ணு கூட போயிட்டான். வேறொரு பொண்ணு கூட தொடர்பாயிடுச்சு அப்படின்ட்டு அவனை எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தது தான் அக்கம் பக்கம் அங்கே சொல்லியிருக்காங்க. பார்த்ததெல்லாம் தெரிஞ்சு வேறொரு பொண்ணு கூட அவன் வந்து அங்கே தொடர்புல வந்து போயிட்டான்னு தெரிஞ்சு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரிஞ்சுது, ஐயோ நல்லவன் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே வந்து தெரியல. அப்புறம் சரி அப்போ இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு, பையங்களும் பெருசாகிட்டாங்க, சமாளிக்க வரையும் சமைச்சாங்க. ஏன்னா பைசாவே இல்லாமல் வந்து சென்னை இதிலலாம் வந்து குடியிருக்க முடியாது, வாடகை அது இது சொல்லிட்டு சரி நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி 2 பேருமே வந்து சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. சொந்த ஊருக்கு வந்தவங்க என்னாச்சு கொஞ்ச நாள் வந்து இருந்தாங்க. அப்புறம் பையங்கள்லாம் வந்து பெருசாகிட்டாங்க எல்லாருக்குமே. இந்த 2 அக்கா தங்கச்சி 2 பேருமே இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை அவளை பார்த்தேன். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவளை நான் பார்த்தேன். அப்போ எங்கள் ஊர் கோயில் திருவிழாவுக்கு வந்து வந்திருந்தா. அப்போ வந்து சாதாரணமாக நல்லா தான் வந்து இருந்தா. அப்போ வந்து சொன்னாங்க. ஆனால் அவள் பேசலை, தள்ளி இருந்து பார்த்தா. நானும் அவளை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னா அப்போயே சொன்னாங்க எல்லோரும், புருஷனை விட்டுட்டு போயிட்டா பாவம், தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இப்போ வந்து இங்கே வந்து 2 பேரும் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ ஒரு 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 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் போச்சு. அது அவளுக்கு கண்ணு தெரியாமல் போச்சு. ஆக்கூடி அந்த காதலன் கூட வாழ்ந்திருப்பாளா தெரியல, அவள் விட்ட சாவமா தெரியல. அவளும் வாழலை, இவளால் இவ தங்கச்சி வாழ்க்கையும் போச்சு, இவளும் வாழாமல் போயிட்டா. கடைசி வந்து 2 வருஷம் முன்னாடியே கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, கண்ணே தெரியாமல் போயிடுச்சு. அவர் பையங்க தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒன்றும் வயசு இல்லை அவளுக்கு வந்து. அப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 55 வயசு இருக்கும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6 மாதம் முன்னாடி தான் சொன்னாங்க அவள் இறந்து போயிட்டான்னு. எந்த நோய் நொடி ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருந்தா, திடீர்னு கண்ணு தெரியாமல் இறந்து போயிட்டா. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சியானாங்க, எப்படி இறந்தா திடீர்னு? ஏன்னா உடம்பு சரியாதவங்க ஒரு இறந்தா பரவாயில்ல, ஒரு 55 வயசு அப்படிங்கிறது வந்து வந்து இறந்து போகிற வயசு வந்து கிடையாது. நல்லா தான் இருந்தால் எப்படி அவள் வந்து இறந்து போனால் தெரியலையே அப்படி சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா அவள் இறந்து போயிட்டா. அதனால் ஒரு வேளை காதலன் விட்ட சாபமாக இருக்குமோ அப்படி சொல்லி எல்லாருமே பேசுனாங்க. ஏன்னா அவன் கோயில் வாசல் வந்து நல்லா இருக்க மாட்டான் அது பேசினா, ஒரே உண்மையாக காதலிச்சிருப்பானோ அதனால தான் அவள் அழிஞ்சு போயிட்டாளா அப்படின்னு எல்லாருமே வந்து பேசினாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து வாழவே இல்லை. அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் கூட இப்போ வந்து புருஷன் இல்லாமல் தான் வாழ்ந்துருந்து கடைசியில் கண்ணும் தெரியாமல் செத்து போயிட்டாளேன்னு எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. ஒரே பொண்ணுன்னு அவங்க அம்மா வந்து அப்படி வளர்த்தாங்க அவளை. கடைசியில் வாழ்க்கையே வந்து அழிஞ்சு. அதனால் உண்மையாக நீங்கள் வந்து காதலிக்கணும் அப்படின்னா காதலிங்க, இல்லை அப்படின்னா அடுத்தவங்களை வந்து ஏமாற்றாதீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவ வந்து யார் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏமாத்துறீங்க. உங்களுக்கு காதலிக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து காதலிங்க. இல்லை வந்து காதலிக்க முடியல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்தவங்களை வந்து ஏமாற்றினீங்க அப்படின்னா அவங்க மனசு வந்து சாபம் விட்டால் கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையே வந்து பாதிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் காதலிங்க, இல்லைன்னா பேசாமல் போய்கிட்டே இருங்க. அவங்ககிட்ட சொல்லிடுங்க விளையாட்டு. நாளைக்கே அவங்க வயத்தெறிஞ்சு விடுற ஒவ்வொரு சாமும் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.